இது மாதிரியான அமைப்புகளில் குறிப்பாக வெளிநாடுகளில் சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது மிகப்பெரிய மேன்மை. அந்த சனியை வேற ஒன்பதாம் இடத்துலேருந்து சுக்கிரன் மாதத்தின் இறுதியில் பார்க்க போகிறார். அப்போ என்ன நடக்கும்? ஒன்பது பத்தாம் இடங்கள் வலிமையாக இருக்கின்றன. ஒன்பது பத்தாம் இடங்கள் வலிமையாக இருந்தாலே வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளை எல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்காக குடும்பத்தில் நல்லா இருக்காதான்னு கேட்காதீங்க. குடும்பம்னு இருந்தாலே சண்டை சச்சரவு எப்போவுமே இருக்கும். கணவனின் பேச்சை மனைவி கேட்க மாட்டார், மனைவியின் பேச்சை கணவன் கேட்க மாட்டார். முக்கியமான நேரங்களில் தான் ரெண்டு பேரும் ஒத்து போவீங்க. டெய்லி சண்டை போடாத குடும்பம் எந்த குடும்பமும் கிடையாது. மகர ராசிக்காரங்க கிட்ட இப்போ அதிகமாக சண்டை இருக்கின்றது உண்மை. அந்த சண்டை கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பிற்பகுதியிலிருந்து அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. ராசிநாதன் கடைசி பிற்பகுதி பத்து நாட்கள் சுபத்துவத்தை அடைவதால் தைரிய வீரியம் அதிகமாக இருக்கும். எதையும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலான்ற எண்ணங்கள் இப்போது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தின் இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கிறது. ஆகவே